மன்னா தேவலோகம் போவோம் ஐயா, என் மன்னவரே. அக்கா,
அடியே தங்கச்சி.
ஐயோ என்னங்க அத்தையே,
மன்னா,
என்னங்க நடந்தது?
எனக்கு மயக்கம் வருகிறதே.
என்னங்க
கடவுளே, என்ன மயக்கம் வருகிறதா?
என்னங்க பம்பா போச்சு? அநியாயமா புருஷன் கை கழுவ மாட்டேங்குதே.
இந்த மன்னவன் நான் என்ன செய்தேன் தேவி மானே?
சுவாமி என்னங்க
தங்கையா, என்னங்க ஆனது?
ஆவுன்னா நம்ம புருஷனுக்கு ஏதாவது வந்துருதே.
கண்ணை தலையெல்லாம் சுத்துதடி.
என்னங்க ஏங்க இங்க என்ன நடக்குது? உனக்கு என்ன நோட்டாங்க?
மன்னவன் நான் என்ன செய்தேன் தேவி மானே?
சுவாமி எனக்கு தெரியலையே.
ஐயோ கண்ணே,
சுவாமி
ஐயோ
என்னங்க?
என்னடி தாம்பூலத்தில் வைத்து கொடுத்தீர்கள்? இது தாம்பூலமானது நான் தரித்து எச்சிலை விழுங்கிய உடனே எனக்கு மயக்கமே வருகிறது, தலையெல்லாம் சுத்துகிறது,
சரி,
ஐயோ
உலகமெல்லாம் எனக்கு இருண்டு போனதை போல ஒரு காட்சி அளிக்கிறது. இந்த மன்னவன் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே, என்னடே வைத்துக் கொடுத்தீர்கள்?
சாமி,
ஐயோ,
பச்சை தண்ணி தாகம் பல்லுணர்ந்த போகிறது, நல்ல தண்ணி தாகம் நாக்குழுந்த போகிறது என்று சொன்னீர்கள் என்று சொல்லிதானே நான் போடக்கூடிய ஒரு வெற்றிலை பாக்கை தங்களுக்கு தாம்பூலம் கொடுத்தால் தாகம் தணிந்து விடும் என்று சொல்லி கொடுத்தேன். நான் வைத்துக்க இருக்கக்கூடிய பொருள் இல்லை, பாக்காகப்பட்டது, அதாவது கொட்டப்பாக்க வைத்து அப்படியே கொடுத்தேன் அல்லவா?
ஆமா
அந்த கொட்டப்பாக்கில் ஏதாவது சொத்தப்பாக்கா இருந்திருக்கணும்.
ஆமா.
அதுல பூ ஒட்டு இருந்திருந்தால், பூ ஒட்டு இருந்தால் அது மயக்கமாறு தலை சுற்றும் சாமி.
ஆஹா.
அதனாலே சாமி தாங்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த தம்பளத்தை கீழே துப்பி விடுங்கள், மயக்கம் தெளிந்து விடும்.
விட்டால் அப்படியா?
ஆமா
ஆகட்டும்
நம்ம புருஷனுக்கு ஆகும்னா ஏதாவது ஒண்ணு வந்துருதே.
நீ வாய் மூடிட்டு இரு.
ஆமாங்க.
சாமி, சீக்கிரமாக துப்புங்கள்.
அப்படியே துப்பி விடலாம்.
வாருங்கள் பார்க்கலாம்.
என்னங்க?
இப்பொழுது தலை சுத்தல் நின்று விட்டது, மயக்கம் சற்று தெளிந்தது போல் இருக்கிறது.
சரி, ஆகட்டும்
சற்று நேரம் ஓய்வெடுப்போம் கண்ணி.
மாத்திரை ஒண்ணு போடுறீங்களா?
அப்படியா? சுவாமி, தாங்கள் ரதத்திலே ஓய்விடுங்கள், நாங்கள் குதிரையை செலுத்துகிறோம்.
என்னடி இப்பவே நான்
ஆகட்டும்.
புறப்படுங்கள், போகலாம்.
அப்படியாகட்டும்.
ஆ.
மாத்திரை ஒண்ணு போடுறீங்க.
ஆடான
கருணை கடலே, கைலாச வாசா, கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கு பணியளக்கின்ற பரமேஸ்வரா,
ஆ
என்ன ஆச்சரியம்! என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு அதிசயமாக கடவுளாகி நீங்கள் எனக்கு கையிலேயே வரத்தை அளித்து விட்டீர்களா?
ஆ ஆ
கடவுளே, ஓம் நம சிவாய. என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது. கிருஷ்ணகங்கா நதிக்கரை ஓரமாக இந்த கடவுளாகிய எம்பெருமான் சிவனை கோரி கடுமையான தவம் இருந்தவுடனே என்றைக்கும் இல்லாத அதிசயமாக இன்றைக்கு நம்முடைய கடவுள் நமக்கு கையிலேயே வரத்தை அளித்து விட்டார்.
ஆ ஆ ஆ
நண்பா, இந்த வரத்தை பார்க்கலாம் என்பதற்காக ஆவலாக இருக்கிறது.
சாமி கடவுளே, ஐயோ சாமி பாருங்க, அந்த உலக கடவுள் உங்களுக்கே நீங்க தவம் செஞ்ச மெச்சி அவர் உங்களுக்கு வரம் கொடுத்திருக்கிறாரு.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட வரம் தான் என்னன்னு நானும் கண்குளிர பாக்கணுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
பார்,
ஐயோ சாமி, என்னங்க இது? வரம் வாங்குறீங்களேன்னு பார்த்தா எவனோ ஒருத்த மெத்தலையே போட்டு அநியாயத்துக்கு இந்த உலக கடவுள் உங்க கையிலேயே துப்பிட்டு போயிருக்கிறான்.
என்னடா இது ஆச்சரியம்!
ஆ
கையிலே எச்சல் தாமரை துப்பி விட்டானா?
ஆமாங்க.
அப்படி வந்த யாரோ இனி அருகிற வந்தலையை நீ பாரே பாரு. அப்படி வந்த யாரோ
ஐயோ ஐயோ அம்மா அம்மா தம்பி அளவல்லா.
இனி அரைக்கிற வந்தலையை நீ பாரே பாரு.
ஐயோ சாமி, நான் ஒண்ணும் பண்ணீங்க.
கொல்ல கொடிய பாதகரே.
கேட்கலாமல் விடுவேனா கொடிய பாதகனே? நான் அப்படி செய்ய ஆகுவோ?
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ சாமி கடவுளே, ஐயோ ஐயோ அம்மா அப்பா, ஐயோ சாமி கடவுளே. ஏங்க ஏங்க நான் என்ன சாமி பண்ண உங்களை?
ஏண்டா என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகந்தை!
சாமி கடவுளே, ஏங்க
கடவுளாகிய எம்பெருமான் மாயவன் என்று அறியாமல் சண்டாள சதிகார சதிகார பெற்ற பழிக்காரன், மண்டை கொழுப்பேறிய மதம் கொண்ட பூண்டு.
அறியாமல் பலிகாரன். ஐயோ சாமி கடவுளே, சாமி
ஏண்டா இந்த எம்பெருமான் மாயனுடைய கையிலே எச்சில் தாம்பூலம் துப்பி விட்டாயே சண்டாளா!
கையிலே ஐயோ சாமி ஆண்டவா, ஐயோ சாமி கடவுளே, நான் உங்க கூடவே இருக்கிறேங்க. உங்களோட அருமை பெருமை, உங்களோட அவதாரங்கள் எல்லாம் தெரியும். அப்படி இருந்து நான் போய் உங்க கையில எச்சில் தமிழ் துப்புனா
ஏய், இந்த இடத்துல யாராவது இருக்காமா? இந்த
சாமி சாமி
இடத்துல தவம் செய்து கொண்டிருந்தது நான் தான், எனக்கு உதவி செய்து கொண்டிருந்தது நீ.
ஆமாங்க, இந்த வருஷமாவது எஸ்டி சேர்த்து போடுவீங்களா சாமி?
உண்டப்பா உண்டப்பா, கவலைப்படாத.
என்னடா நடந்துட்டு இருக்கு, என்னடா கேக்குற?
இல்லைங்க, எச்சில் தாம்பலம் சாமி.
ஏய், என்னடா ஒரு அநியாயம்!
ஏங்க
என்னை அவமானப்படுத்தினால் ஒன்றுதான், அதை கூட நான் தாங்கிக் கொள்வேன்.
ஆ ஆ
இறைவனாகிய சிவபெருமானுடைய தவத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது என் கையில எச்சல் தாம்பூல துப்பி இருக்கிறானே.
ஆஹா ஆமாங்க சாமி,
ஏய், என்னை அவமானப்படுத்தியதும் அந்த சிவபெருமானை அடுத்து அவமானப்படுத்தியதும் எப்படிடா என்னால் பொறுத்துக் கொள்ள முடியும்?
ஆ ஆமாங்க. ஐயோ சாமி ஆண்டவா கடவுளே, ஐயோ ஐயோ சாமி கடவுளே
ஏய், உன்னை தவிர இங்க யாரும் கிடையாது.
சாமி, ஐயோ சாமி, நான் ஆ
என்னடா
என் வாயை பாருங்க. ஆ
ஏய், நீ எச்சில் தாம்பூலம் துப்பிட்டியா?
ஏன் சாமி, அதாவது அந்த வெத்தலை தாம்பூலமான தரிச்சிருந்தா அந்த வாய் பூரா சுண்ணாம்பு வெத்தலை பாக்கெல்லாம் போடுறதுக்கு செக்க செவியேர்னு மாறி இருக்குங்க. என் வாய் பாருங்க, பூரா மந்திர மந்திரா மாலை வந்தாட்டு இருக்குது
இப்ப நீ இல்லையா? அடடா, அறியாத தனத்தை உன்னை எடுத்து விட்டேன்.
சாமி. ஆமா சாமி, இந்த சீசனாவது எத்து சம்பளம் போடுங்க.
ஏய், அப்ப இங்க யாராவது, ஏய், இங்க யாராவது இருக்காங்களா?
ஆயா ஆயா வெத்தலை பாக்க யாரா அந்த ஆயா தாங்க நினைக்கிறேன்.
அப்ப இருந்து
அப்பயே இருந்து பூ பாக்க பூ பாக்கன்ட்டு இருக்குது.
கேள்றா.
ஆயா நீங்க என்ன துப்புனியா? சொல்லு, உண்மையை சொல்லு. ஏன் ஆயா நீ துப்புனியா? ஐயோ இங்கேயும் யாரும் வெத்தலை பாக்க போடலீங்களா? வாங்க.
என்னடா?
ஏ ஏமா அம்மா நீ வெத்தலை பாக்க போட்டியா?
ஏய், அந்த பக்கம் கேள்றா.
யாராவது வெத்தலை பாக்க போய் வெங்கிட்டு வெத்தலை பாக்க போட்டியா?
யாரு துப்புனது சாமி கையில?
எங்க அக்கா வெத்தலை பாக்க போட்டு துப்பி போட்டியா?
யாரு துப்புனது?
ஐயோ ஐயா நீ தான் சொல்ல வாயை திறந்த. ஐயா நீ வெத்தலை பாக்க போட்டீங்களா?
ஏய்
ஏய் மத்தலகாரா, நீ எத்த சம்பளம் போட்டியா?
ஏய் சண்டாளன்.
சாமி.
ஏய் யாரும் துப்பல, யாரெல்லாம் துப்பி இருப்பா?
ஓய், ஏ சாமி, அதாவதுங்க நீங்க தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, நானும் உங்களுக்கு பக்க துணையா இருந்துகிட்டு இருந்தேன்.
ஆமா, இங்க யாரும் துப்ப கிடையாது, நானே ஒரு கடவுள்.
யாருமே துப்ப கிடையாதுங்க, நீங்களே கடவுள்.
ஞானத்தால் பார்த்தால் தெரியும்.
ஆமாங்க.
இப்பொழுதே ஞானத்தால் பார்த்து என் கையில எச்சில் தாம்பூலம் துப்பியவன் யார் என்று பார்க்கிறேன். ஓம் நம சிவாய.
இருப்பா.
என்ன பண்ணி கொண்டாயோ கெந்திரவா? ஒரு ஆச்சரியம். ஆகாயத்திலே சுழன்று சுழன்று பறக்கக்கூடிய ரதமேறி புறப்படுகிறான் அந்த ஆகாய கந்தர்வன். அடே, 27 மனைவிமார்களை அழைத்துக் கொண்டு அந்தர மார்க்கமாக பறக்கிறோம் என்ற கர்வத்தால் கடவுள் என்று பாராமல் என் கையிலே எச்சில் தாம்பூலம் துப்பிவிட்டு ஆனந்தமாக போய்கொண்டிருக்கிறான் அந்த கந்தர்வன். என்னடா உனக்கு ஒரு அகந்தை? காற்றையே கிழித்துக் கொண்டு ஆகாயத்தில் சுழன்று சுழன்று பறக்கின்ற ரதம் இருக்கிறது என்ற கர்வமா? இல்லை, யாருக்கும் இல்லாமல் 27 மனைவிமார்களை மணந்திருக்கிறோம் என்ற அகந்தையா? ஏண்டா கொஞ்சமேனும் பாராமல் இந்த கடவுளாகிய எம்பெருமான் கரத்திலே எச்சில் தாம்பூல துப்பிவிட்டு பறக்கிறாயே, உன் ஆணவத்துக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன். இதோ இப்பொழுதே உன்னை என்ன செய்ய என்று பார். யார் அங்கே சுதர்சனமே?
சுவாமி கடவுளே,
சுதர்சனமே.
சாமி கடவுளே, ஆண்டவா,
சுதர்சன சக்கரமே, பல்லாயிரக்கணக்கான அசுராதி வர்க்கத்தை எல்லாம் கொன்று வரக்கூடிய என் சுதர்சனமே, புறப்படு இப்பொழுதே.
எங்கே?
ஆகாய கந்தர்வனுடைய கரத்தில் எச்சில்தாமல் துப்பிவிட்டு பறந்து கொண்டிருக்கிறான். அவன் எங்கே பறந்தால் சரியே, உடனடியாக புறப்பட்டு சென்று வந்து அந்த கிழக்கே உதிக்கும் கதிரவன் திசை மாறி மேற்கே உதிப்பதற்குள்ளாக புறப்பட்டு சென்று அந்த கந்தர்வனுடைய சிரமானது என் பாதத்தில் விழும்படியாக செய்வாய்.
சரிங்க. அப்படியே ஆகட்டும். ஏ அறுப்புண்டா அறுப்புண்டா, ஏ அறுப்புண்டா அறுப்புண்டா, ஏ அறுப்புண்டா அறுப்புண்டா, ஏ அறுப்புண்டா அறுப்புண்டா, கெந்தரவன் தலை பூரா அறுப்புண்டா அறுப்புண்டா, கெந்தரவன் தலை பூரா அறுப்புண்டா அறுப்புண்டா, கெந்தரவன் தலை பூரா அறுப்புண்டா அறுப்புண்டா அறுப்புண்டா.
ஏய் ஏய் ஏய், சொன்னா கூட ரெண்டு பேரும் கொலுவர்னு சிரிப்பாங்க. என்னது
ஏ அறுப்பேன் அறுப்பேனே. மத்தால மர்றா.
என்னது?
ஏ நான் சுதர்சன சக்கரம் எத்த சம்பளம் தேடி வந்திருக்கிறேன்.
அதுக்கு?
ஏ அறுப்பேன் அறுப்பேனே, யா இந்த தலையை அறுப்பேன் அறுப்பேனே.
அவனுக்கு முடிய போகுது.
அடே கெந்திருவா எங்கே? அடே கெந்திருவா.